தம்பூரா வீணை வேணா மிருதங்கம் குடமுலா கொன்னக்கோல் பெரியாள் மகடையாள் சகடையாள் வெண்குட்டையாள் சகல வித்துவன்கள் கூடி சாமவேத கீதப்படி சுருதி குறையாது பாட வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அன்றொரு நாள் கேட்டிருந்தேன். அதற்காக நம்ம இனத்துக் கொண்டு வந்து நாயிலங்களும் நயிரினும் ஊழல் முட்டிக் கொண்டிருக்கின்ற வெங்கீதம் கேட்கவில்லை.
லவோ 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 லவோ. ஐயா, யாரையா யாரையா புதிய மனிதராக தோன்றுகிறீர்கள்? நாங்கள் எல்லாம் இந்த மயானத்தில் வசிக்கிற பேய் இனங்கள் காட்டிலே உலாவிக் கொண்டிருக்கிறோம் ஐயா. நாட்டிலே பல கொலை, பல கொள்ளை, பல அக்கிரமங்களை எல்லாம் செய்து கடைசியில் பல நாடுகளுக்கு சென்றோம், பல மயானங்களுக்கு சென்றோம். எங்களை மேல் மோசமானவர்களை கண்டோம். ஆனால் இந்த காசிமா கஷேத்திரம் வந்த பிறகுதான் ஐயா எங்கு பார்த்தாலும் மகான்கள், தவசிகள், ஞானிகள் ஆகா கரை புரண்டு ஓடும் இந்த கங்கை கரையை பார்க்கிறோம் ஐயா.
ஆஹா,
ஆனால் இந்த மயானத்தில் எத்தனையோ பேர் வருகிறார்கள், போகிறார்கள். ஆனால் இப்படி கண்ணீர் கம்பளியமாக சதா சர்வகாலம் ஈசனை துதிபாடி கொண்டிருக்கிறீர்கள்.
சிவசிவா
சுமார் 12 ஆண்டு காலமாக உண்ணாமலும் உறங்காமலும் இரவு பகலாக ஈசனே ஈசனே என்று ஈசனை தங்கள் உள்ளத்திலே பதிய வைத்து வணங்கி கொண்டிருக்கிறே ஐயா. ஏன் ஐயா தங்களுக்கு நேர்ந்த கவலை என்ன? ஏன் இப்படி கண்ணீர் கம்பளையுமாக இருக்கு? தயவு செய்து கூறலாமா? நான் சண்டியர் கூட்டத்திற்கு தலைவர், ரவுடிகள் கூட்டத்திற்கு தலைவர், முள்ளமாரி சங்கத்திற்கு தலைவர், தாலி அறுப்பார் கூட்டத்திற்கு தலைவர் ஐயா, கழுத்தறுப்பார் கூட்டத்தில் கம்யூனிட்டி மெம்பர், பிட்பாக்கெட் சங்கத்தில் நான் தான் ஐயா தலைவர்.
தெய்வமே, ஓ சிவசிவா கடவுளே,
பல பாவங்களையும் சாபங்களையும் ஏற்றுக்கொண்டு பேயாக அலைகிறோம். எங்களுக்கு விமோசனமே கிடைக்கவில்லை ஐயா.
தெய்வமே, நான் யார் என்று தாங்களிடத்தில் கூற வேண்டுமோ?
ஐயா, ஆமாம் ஐயா.
கூறுகின்றேன். ஆனால் ஒரு வேண்டுகோள்.
நொக்கோ பிளீஸ்.
அப்படி என்றால்
ஹாய் நொக்கோ சங்கில கிளாஸே குட்ட குலாஜரே விட்டு விளாஜரே.
நல்ல பழக்கம்,
Six very water go dog நக்கிட்டு ஆறு நிறைய தண்ணீர் போனால் நாய் நக்கித்தான் குடிக்கும்.
நல்ல சுவாகம்.
அதை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தவன் தமிழ்நாட்டிலே நான் தான் ஐயா.
எப்படி
Six very water go dog நக்கி ட்ரிங்க். நான் ஒரு நான் சென்ஸ் இடியட் ஃபூல்.
கேள்விப்பட்டேன். பேருமே அதோ தெரிகின்றது ஆழ விருட்சகம். அங்கு சென்று இலையோடு இலையாக காற்றோடு காற்றாக அமர்ந்து கொள்ளுங்கள். இந்த பயணத்திற்கு வரும் மனிதர்கள் யார்களுக்கும் தெரியாமல் வாழ்ந்திருக்க முடிய வேண்டும். பெயருமே அவையாக கேளுங்கள். நான் யார் என்று தாங்களிடத்திலே தெல்ல தெளிவாக கூறுகிறேன். பெயருமே ரிவா, மயானத்தில் கொண்டு வந்து பிணங்களை சுட்டரிக்க வைத்ததும் அல்லாமல் பேயினங்களுக்கு என்னுடைய வாழ்க்கை வரலாறை குறிவைத்திருக்க சிவமே அவையாக கேளுங்களப்பா. நான் பிறந்தது இந்த மண்மேல், நான் பிறந்ததும் இந்த மண்மேல். பேயினமே அவையாக கேளுங்கள். பிறந்ததும் மண்மேல், பிறந்ததும் மண்மேல் இறப்பதற்கன்றே பேசிடோ துறந்த நச்சுகமோ துர்க்கத்துக்கிடனோ சொல்லுங்கள். கரந்தனை கூப்பி இச்சுடலையே காக்க அணிவு கொண்டே வரந்தது உன்னடிகிறாயிருத்து எங்களை வாழ வைப்பாரா. சிவமே சிவ எப்படி சுடலைக்கு ஏகி நாரும் பிணத்தை சுட்டரிப்பினையோ, எப்படி நான் சுடலைக்கு ஏகி நாரும் பிணத்தை சுட்டரிப்பே சிவமே. பெண் பிணத்தை சுட்டரித்து சம்பளாக்கிடவோ மண்ணில் யான் பிறந்தே. இறைவா, இப்போ உலகின் பிரம்மா சிருஷ்டிக்கிறங்க ஈயரம்பு யானை முதல் எண்ணாயிரப்பட்ட ஜீவராசிகளும் அன்றாடம் இறந்தும் பிறந்தும் சிறந்தாவதை காட்டி இருப்பதுவே இந்த வேளை அஞ்சாதே ஹரிச்சந்திரா என்று ஆறுதல் வார்த்தை கூறுவதற்காக தாங்கள் ஓடி வருவாயே வடமாலினி.
வருவாய் வடமாலினி.
வாராய் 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 ஓம் நம சிவாய வருவாயே வடமாலினி. வருக தடையேனோ நாதா, வருக தடையேனோ நாதா, வருக தடையேனோ நாதா, வந்திடுவ கோமதியே வருவாயே. காலன்னை எட்டி உதைத்த காலா காமனுக்கு நான் இருத்த சீலனே.
பாடனான சுரநாவி, பாடனான சுரநாவி, பாடனான சூரநாவி பதைக்க செய்திட்ட பார்வதி வாசகன் வருவாயே வடமாலினி. ஈசா இது தர்மமா,
இது தர்மம்மா,
ஈசா இது தர்மமா, ஜெகதீச என் மேல் வர்மமா, வர்மமா,
தர்மம்மா.
பாசாங்குசாதாரணை பரிவுடனே பெற்ற கீதா,
சோதரனை பண்புடனே ஈசா,
பாசாங்குசாதாரணை பரிவுடனே பெற்ற கீதா,
சோதரனை பண்புடனே பெற்ற ஈசா,
கீதா. ஆனா ஆற்று வெள்ளமும் பறவைகளும் வேதினமாய் விலங்கு விலங்கினங்களும் சந்திர பேருடைய வல்லுரையில் மன்னர் மன்னரே
ஈசா இது தர்மம்மா.
என ராஜாங்கம் ஆண்டதும் போச்சே, இந்த நீசாங்கம் ஆள வைத்தார்.
ஆள வைத்தார் சிவமே.
கைலைக்கு அரசனாகிய தேவாதி தேவனே, நான் சூரிய குலத்தில் அகராக திருச்சங்கி சக்கரவர்த்திக்கு புத்திரனாக அவதரித்து அங்கம் மரணம் அவந்தி அந்திரம் இலாரம் யவனமுட்டியம் கரிசம் கலிங்கம் கன்னடம் கண்ணாரம் காசம் காத்தீரம் காந்தாரம் காம்போசம் கிராடம் குவிந்தம் குஞ்சரம் குச்சரம் கேகயம் கேரளம் கொங்கணம் கொல்லம் கோசலம் சகம் தர்மம் சாலவம் சிந்து சிந்தை சீனம் சூரசீனம் சோடகம் திராவிடம் துருவம் துருக்காடம் தெங்கடம் நிதனம் நேபாளம் பாஞ்சாலம் உப்பரம் பல்லவம் பாண்டியம் பொழிந்த போடும் மகதமச்சமராடம் மலையாளம் மாளவம் யுகம் தர வங்க வங்காள விதர்ப்போ கடார வேண்டாம் நாட்டை நான் ஆண்டதும் போல்
நாட்டை நான் ஆண்டது போல்
சுடுகாட்டை நீ ஆள வைத்தார்.
ஆள வைத்தார் இறைவா.
இஷ்டகர்த்தாவாகிய பிரம்மதேவனுடைய பாதத்தில் உட்பவித்தாக குருளி பத்தினி அனஸ்குன் என்பவள் கௌரி விரதம் அனுஷ்டித்து அசுவனி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசீடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்ய மகம் புரமஷ்டம் சித்திரை சுவாதி விசாகம் அனுசம் கெட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்ற 27 பெண்களை பெற்றாரே. பெண்கள் தர்க்க பருவடைந்ததும் கோபாலாவனுக்கு சந்திரனுக்காக கொடுத்து, ஏ சந்திரனே, என் முத்திரைகளை பாரபட்சமின்றி வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறப்ப தக்கன் சொல்லை மீறி அழகில் மிகுந்த ரோகிணியிடம் அதிக பிரியம் காட்டுவதை பார்த்து வைத்த பெண்கள் எல்லாம் மனம் தாங்காமல் தன் தந்தையாகிய தக்கனிடத்தில் முறையிட தக்கன் கோபம் கொண்டு மீண்டும் சந்திரனை நினைத்து, ஏ சந்திரனே, என் சொல்லை மீறியதால் இக்கடவே உன் கடைகள் ஈரமாக போக கடவது என்று சாபமிட்டார்.
ஈசா இது தர்மமா, ஈசா இது தர்மமா, ஜெகதீசா என் மேல் வர்மம்மா வர்மம்மா வர்மம்மா.
அவ்வாறு சந்திரனவன் சோரகதனிலிருந்து உருமாறி வருந்தும் சந்திரனை பார்த்து தன் பத்திரிமார்கள் 27 பேர்கள் மனம் வருந்தி தன் தந்தையாகிய தக்கனிடத்திலே பணிந்து வேண்ட மக்களின் மிதக்கம் காட்டி மீண்டும் சந்திரனை நினைத்து, ஏ சந்திரனே, ஒரு பட்சம் தலைகள் தேயவும் மறுபட்சம் வளரவும் மௌனமே நாளென்று ரோகினிடமும் வைத்த ஆட்கள் வைத்தோரிடமும் கூடி கழிக்கும்படி உத்தரவிட்டாரே. சாபத்தை அறியாத சந்திரன் மறுநாள் காலைகள் தன் பத்திமார்கள் 27 பேர் அழைத்து வந்து கரையில் அமரும்படி செய்துவிட்டு சந்திரமட்டி இறங்கி நீராட பெண்ணாக மாறிய சந்திரனை பார்த்து தன் பத்திமார்கள் 27 பேர்கள் மனமருந்தி பரமாத்மாகிய விஷ்ணுவை துதிக்கு அன்னவர் மனமிறங்கி பூலோகம் வந்து அழகிலே சிறந்த சந்திரனை மோகித்து சரச சல்லாசமாய் கொஞ்சி பேச இந்த கண்டாளன் ஏன் பிறந்தான்? ஆதியிலும் அடிமையல்ல,
ஆதியிலும் அடிமையல்ல,
சாதியிலும் அடிமையல்ல,
ஆதியிலும் அடிமையல்ல, சாதியிலும் அடிமையல்ல.
அதிகிலும் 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 அடிமையல்ல, சாதியிலும் அடிமையல்ல, பதியிலை அடிமையாகினேன் வீரவாகுக்கு நான் பதியிலை அடிமையாகினேன்.
நான் என்ன செய்வேன் பாதியிலே அடிமையானேனே, நான் என்ன செய்வேன் பாதியிலே அடிமையானேனே.
இல்லை என்று கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையால், அள்ளி அள்ளி கொடுத்த கையால்
இல்லை என்று இல்லை என்று கேட்டவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்த கையா, அள்ளி அள்ளி கொடுத்த கையா.
கொள்ளை காசு வாங்கலாகினேன். நான் என்ன செய்வேன்? கொள்ளை காசு வாங்கலாகினேன்.
நான் என்ன செய்வேன் கொள்ளி காசு வாங்கலானேனே.
கொள்ளை காசு ஏற்பட்ட விவரங்களை சொல்லி அனுப்பி சந்திரை மறுபடியும் தடகத்திலே மூழ்க வைத்து சந்திரமண்டலத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். என்னை நாடருமேனியும் பொழுது வளர்த்து நாடருமேனியும் பொழுதுமாக என்னை வளர்த்து கோசலை நாட்டிற்கு முடிசூட்டி வைத்தார்கள். நான் நீதியோடு ஆட்சி புரிந்து வருகின்ற காலங்களில் நான்கு யாத்திரை வாசி வந்தார்கள். நீங்கள் எங்கெங்கே சென்றீர்கள், ஏது எது கண்டீர்கள் என்று கேட்க, நாங்கள் பல நாட்டுக்கு சென்று தீர்த்தமாடிக்கொண்டு வந்திருக்கின்றோம். கண்ணமா நாட்டுக்கு சென்றோம். அங்கே மதிதையன் மாணவன் சந்திரமதிக்கு திருவுருவித்திருக்கின்றார்கள் என்று சொல்ல சொல்ல நான் ரஜம் கதம் துரகம் பதாது என்று சொல்லக்கூடிய நாள் மகச்சியோடு புறப்பட்டு குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாடு என்று சொல்லக்கூடிய பாலைவனத்தை பிரதசித்தேன். அந்த பாலைவனத்தை பிரதசிக்கும் பொழுது அங்கு ஒரு ஆலயம் கண்ணுக்கு தோன்றியது. அந்த ஆலயத்தை கண்ணுட்டேன். அந்த ஆலயத்தை கண்ணுட்டிறங்கி வருகின்ற பொழுது கல்லுருவாக இருந்த சிலைகள் எல்லாம் பொன்னுருவாக காட்சியளித்தது. அம்மா காளிகா தேவி, இது என்ன விந்தையாக இருக்கிறது என்று வேண்டி நின்றேன். பாலகா, இவையாவும் உன்னுடைய மூதாதை மாறுகள ஒருவர் வைத்து சென்ற பொருளாகும். யாருடைய கண்களுக்கு பொன்மையா காட்சியளித்ததோ அவரிடத்தை ஒப்படைத்து செல்வாய் என்று சொன்ன அந்த காளிகா தேவி, பாலகா, நீ கண்ணமாபுரி சென்று மதிதையன் மாணவன் சந்திரமதியை மணமுடித்து நீ நாடு நகரம் எல்லாம் இழந்து நீ மயானம் காக்கப் போகிறாய் என்று அந்த காளிகாதேவி ஒரு வார்த்தை சொல்லவில்லையே. அந்த காளிகாதேவி ஒரு வார்த்தை சொன்னால் இல்லையே. தாயே பத்திரகாளி பராசக்தி, இந்த தருணத்தினாவது அஞ்சாதே அரிச்சந்திரா என்று ஆறுதல் வார்த்தை கூறுவதற்காக ஓடோடி வர வேண்டும் தாயே. கண்ணாயிரம் கொண்டவளே பத்திரகாளியம்மா, கண்ணாயிரம் கொண்டவளே பத்திரகாளியம்மா, நீ கற்பகமாக நின்றவளே காமாட்சியம்மா, பொன்னால் வரணம் பூண்டவளே காமாட்சியம்மா, உன்னை போட்டி பணிந்தேன் தாயே காமாட்சியம்மா. ஓ கண்ணாயிரம்
ஆயிரம் கொண்டவளே காளியம்மா,
கெடுத்து தரணியை ஆள்பவளே,
தங்கத்தால் முடுக்கெடுத்து தரணிகை ஆள்பவளே,
வெள்ளி பிறப்படுத்தி விளையாடி வருபவளே,
வெள்ளி பிறப்பெடுத்து விளையாடி வருபவளே,
கண்ணாயிரம் கொண்டவளே முத்து மாரியம்மா,
தாயே
நீ கற்பகமாக நின்றவளே காமாட்சியம்மா.
வேப்பங்குலை எடுத்து வேதனைகள் தீர்ப்பவனே,
வேப்பங்குலை எடுத்து வேதனைகள் தீர்ப்பவளே,
வேப்பங்குலை எடுத்து வேதனைகள் தீர்ப்பவனே, அன்பர்கள் எல்லாம் வரம் கொடுக்காமாட்சி. நீ கொடுத்த வாழ்க்கை அம்மா,
நீ கொடுத்த வாழ்க்கை அம்மா,
நீ கொடுத்த வாழ்க்கை அம்மா, சோதனையோ உத்தமைய உனை தொழுதோ வரம் தர வேண்டும் அம்மா. கண்ணாயிரோ கண்ணாயிரம் கொண்டவளே காமாட்சி அம்மா,
தாயே காமாட்சியம்மா.
நீ கற்பகமாக நின்றவளே காமாட்சி அம்மா, பொன்னால் வரணம் பூண்டவளே காமாட்சி அம்மா, போட்டி பணிந்தோ தாயே காமாட்சி அம்மா. பெயினமே கேட்டீர்களா என் கதையை?
ஐயா கேட்டோம் ஐயா.
ஞாயிறங்களும் பெயிரங்களும் உலாவுகின்ற மகனத்தில் தாங்கள் அரூபமாக காட்சியளித்திரே பெயிரமே.
ஐயா, உங்க அருவமாக வந்து தங்களை அச்சுறுத்தினோமே, அதே உருவம்தான் நாம்.
ஆமா, அப்படியா?
தங்களுடைய திவ்ய புண்ணிய வரலாற்று சரித்திரத்தை கேட்ட மாத்திரத்தில் சண்டாள உருவமாக இருந்த எங்கள் நிலைமையெல்லாம் மாறி இப்பொழுது நாங்கள் புனித தன்மை அடைந்து விட்டோம் ஐயா.
கேட்டவுடன் சிவசிவா.
தங்களுக்கு எப்படி நன்றி சொல்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே எங்களுடைய பிரார்த்தனைகளும் எங்களுடைய தியானங்களும் தங்கள் திருவடியை வந்து சேரும் ஐயா. தங்களுடைய திவ்ய இந்த சரித்திரத்தை, தங்களுடைய வரலாற்றை எங்கெங்கு நடத்துகிறார்களோ அங்கெல்லாம் பட்டமரம் தழைக்கும். வானம் பொழிந்து பூமியெல்லாம் விளைந்த மக்கள் எல்லாம் சகல சௌபாக்கியத்தோடு திருவிழாக்கள் கொண்டாடுவார்கள் ஐயா. தங்களுடைய திவ்ய புண்ணிய வரலாற்று சரித்திரத்தை எங்கெங்கு நடத்துகிறார்களோ அங்கெல்லாம் நோய் நொடி வராது.